Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi kabaddi தான். என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. இது ஒரு வீடியோவில் சொல்லியிருக்க பிறகு நிறையா நேர் நல்லா இருக்குது சார், அப்படியே ஸ்டார்ட் பண்ணுனாங்க. கபடி கபடி தான். எஸ், பவன் பவன் தான். பவுனு பவுனு தான் ஒரு படம் வந்தது பாக்கியராஜ், அதை பற்றி சொன்ன ஞாபகம் எனக்கு. அதனால நிறைய ரசிகர்கள் கேட்குறாங்க பிறகு. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். pkl twelve தான், நியூ ரூல்ஸ் தான். ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நிறைய பேர் ஆல்ரெடி கமெண்ட்டில் போட்டிங்க, சார் புது ரூல் என்னென்னமோ சொல்லியிருக்காங்க, என்னென்னு புரியல, டக்குன்னு போட்டுருங்க வீடியோன்னு. உங்களுக்காக என்ன புது ரூலுன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். ரைட், பிளே ஆஃப் ஸ்ட்ரக்சரே மாற்றிட்டாங்க டோட்டலாகவே. டோட்டல் நூற்றி எட்டு லீக் மேட்ச், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஈச் டீம் பதினெட்டு மேட்ச் விளையாடணும், அது நமக்கு முதலே தெரியும். டை பிரேக்கருக்கே புது ரூல் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி. அதை நாங்கள் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஒரு பதினஞ்சாயிரம் பேர் பார்த்தாங்க. எண்டு கார்டில் வைக்கிறேன், அதை பாருங்கள். டை பிரேக்கரை நான் திருப்பி ரிப்பீட் பண்ணல. அதில் கோல்டன் ரைடு ஃபார்மேட்டுன்னு ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி பிளே ஆஃபில் மட்டும்தான் இருந்தது அந்த கோல்டன் ரைடு ஃபார்மேட்டு. இப்போது நூற்றி எட்டு லீக் மேட்சஸ்லையுமே உண்டு. New tie breaker rule end கார்டில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துட்டு என்னென்னு பார்த்துடலாமா ரூலை. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு நல்ல ரூல் தான் அது. ஏன்னா இது வரைக்கும் ஆறு பேர் தானே குவாலிஃபை ஆனாங்க சார், டாப் சிக்ஸில் வருமா டாப் ஃபைவ்ல வருமான்னு. அந்த கவலையில் எட்டு டீம் குவாலிஃபை ஆகுமா? ஆமாம், டோட்டல் பன்னெண்டு டீமில் எட்டு டீம் இப்போ குவாலிஃபை ஆக போகுது. அப்படின்ற பட்சத்தில் அதுக்காக நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா நிறையா சான்ஸ் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரமாட்டிக் நாக் அவுட் ஃபேஸ், அந்த நாக் அவுட் ஃபேஸே உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கன்சிஸ்டண்ட்டாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ரிவார்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல். கடைசி வீக் வரைக்கும் நமக்கு தெரியாது யார் யார் போவாங்கன்னு. இதுக்கு முன்னாடி என்னென்னா ரெண்டு மூணு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொன்ன தெலுங்கு டைட்டன்ஸ் ஆகட்டும், பெங்களூர் புல்ஸ் ஆகட்டும், போன சீசன், அதுக்கு முந்தைய சீசன் லாஸ்ட்டாக வந்தவங்களுக்குலாம் பாதி சீசன்லேயே தெரியும் இவங்க அவள் தானே. இப்போ அப்படி கிடையாது. உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா எட்டு டீம் குவாலிஃபை ஆக போகுது இல்லையா. கிளாரிட்டி அண்ட் டிரான்ஸ்பரன்சி இருக்குது to through out the season. அதில் வந்து முக்கியமான சேஞ்ச் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஈஸியாக பாயிண்ட் சிஸ்டத்தை புரியறதுக்காக ஜெயிச்சா ரெண்டு பாயிண்ட்டு, தோத்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி வந்து இருந்தாலும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. போனஸ் பாயிண்ட் இதில் ஏழு பாயிண்ட் கீழே கம்மியாக தோத்தோன்னா ஒரு பாயிண்ட் தருவாங்களா, அதெல்லாம் கிடையாது. இப்போது அது அதெல்லாம் எடுத்துட்டாங்க. டூ ரெண்டே ரெண்டு தான், டூ இல்லைன்னா ஜீரோ. வின் பண்ணு நீ கண்டிப்பாக. இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தோத்தா பரவாயில்லன்னு கடைசியில் ஸ்லோ டவுன் பண்ணுறது. கம்சே கம் ஏக் பாயிண்ட் லேக்கே ஆனான்னு நிறைய கோச் சொல்லி தான் நான் கேட்டிருக்கேன். அதான் ஒரு பாயிண்ட்டுக்கானு போங்க, ஏழு பாயிண்ட்டோட அங்கேயே கிவ் அப் பண்ணிடுறாங்க பாதி மேட்ச்சில். சரி ஏழு பாயிண்ட்டுக்குள்ளே தோத்தா போதும், ஒரு பாயிண்ட் கிடைக்கும்னு. அதை எலிமினேட் பண்ணுறதுக்கு தான் இந்த ரூலு. ஒரு பாயிண்ட்டே கிடையாது. நீ பத்து பாயிண்டில் தோத்தாலும் சரி, ஒரு பாயிண்டில் தோத்தாலும் சரி, ஜீரோ ஜீரோ, அவ்வளோதான். அது ரொம்ப நல்ல ரூல். அது ஃபஸ்ட் டைம் எட்டு டீம் will qualify. பன்னெண்டு பேரில் எட்டு பேர் போவாங்கன்னா பாருங்கள். ரைட், எல்லாருக்கும் ஈக்குவல் சான்ஸ் கொடுக்கணும் ஃபார் the ட்ராஃபின்னு தான். ஆடியன்ஸும் க்ளூடாக வச்சுருக்கணும். டெலிவிஷன் ஆடியன்ஸ் ஆகட்டும், மேட்ச் பார்க்க வரவங்களாகட்டும், லாஸ்ட் வரைக்கும் நமக்கு தெரியாது யார் எங்கே போவா என்ன ஏதுன்றது. Super revamped redesigned point system, tie பிரேக்கரை வேறு ரீவேம்ப் பண்ணியிருக்காங்க. பிளே ஆஃப்ன்றதுல இப்போ அது கூட இப்போ பிளே இன்னுன்னு ஒரு வார்த்தை வேறு சேர்த்துருக்காங்க. அதுதான் இப்போ play in and play off model will allow eight teams ரேஸில் இருக்கும் கடைசி வரைக்கும். லாஸ்ட் வீக் தான் நமக்கு மோஸ்ட்லி இதெல்லாம் தெரியும். ரைட், அது எப்படின்னு நம்ம பார்த்துருவோம். And one two three four இது வரைக்கும் ஆறு இருந்ததில்ல, இப்போ எட்டு ஆக்கிட்டாங்களே. ரேங்க் நம்பர் ஃபைவ்லேருந்து எட்டு வரைக்கும் இருக்காங்களே, அவங்களாம் திருப்பி ஒரு எலிமெண்ட்ரு மாதிரி விளையாடணும். ஃபைவ் டு எயிட்டில் இருக்கிறவங்க, அதுலேருந்து ஜெயிக்கிறவங்க மேலே போவாங்க, எலிமினேட்டர்லேருந்து போய் குவாலிஃபை இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வரவங்க ஒரு மேட்ச் விளையாடுவாங்க, ஜெயிச்சவங்க ஸ்ட்ரைட்டாக போய் ஃபைனலில் உட்காந்துக்கலாம். லாஸ்ட் டைம் நடந்த மாதிரி, இது வரைக்கும் நடந்த மாதிரி. ராதர் தேர்ட் அண்ட் ஃபோர்த் இருக்காங்களா, அவங்களும் ஒரு மேட்ச் விளையாடுவாங்க. அதில் தோக்கிறவங்க வெயிட் பண்ணுவாங்க, இந்த அஞ்சு எட்டுலேருந்து வரவங்க. அதில் ஜெயிக்கிறவங்க வந்து இந்த ஒன் அண்ட் டூவில் ரெண்டு தோத்தாங்களே அவங்க கூட ஒரு மேட்ச் விளையாடுவாங்க. ஸோ சோ மெனி எலிமினேட்டர்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணு எலிமினேட்டர், ரெண்டு குவாலிஃபயர் விளையாட போகிறாங்க இந்த சீசன். ஸோ குழப்பமாக இருக்குல்ல, எனக்கே குழப்பமாக தான் இருக்குது. இது கிளியராக தெரியுது எனக்கு. ஒன் அண்ட் டூ விளையாடு, வின்னர் கோ, ரெண்டாவது வரவங்க வெயிட் பண்ணு. அதாவது ஃபைவ் டு எயிட்டுன்னு போக போக பாப்பா கிளாரிட்டி நிறைய வரதுக்கு அப்புறம் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். And third and fourth will play mini qualifier, அது பேர். மூணாவது நாலாவது ரேங்க்கில் வரவங்க அவங்க லீக் ஸ்டேஜில் வராங்களா, தேர்ட் அண்ட் ஃபோர்த் விளையாட்டு அவங்க மேலே போயிடுவாங்க. அண்ட் ஃபைவ் அண்ட் எயிட்டுக்குள்ளே திருப்பி ஒரு ரவுண்ட் ராபின்னா அது என்னன்னு கரெக்டாக தெரியல. திருப்பி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வாட்டி விளையாடணுமா, எப்படி டிசைட் பண்ண போகிறாங்க தெரியல. Five versus six, seven versus eight பண்ண போகிறாங்களா, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரில் ஒன்று ஜாயின் ஆகி அதில் ஜெயிக்கிறவங்க போகிறாங்கன்னு எனக்கே கிளாரிட்டி இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போதைக்கு எட்டு டீம் வரைக்கும் குவாலிஃபை ஆகும். Very good you know innovative thinking. Audience வந்து நடுவில் பிரேக் ஆகிறதுனால தான் இருபத்தி ரெண்டு மேட்சை பதினெட்டாக குறைச்சது. ஆடியன்ஸுக்கு வந்து ஃபெடப்பாக ஆரம்பிங்க, பெரிய டோர்னமெண்ட்டை மூணு மாதம் ஓடுது அப்படின்னு. இப்போது இந்த பிளே ஆஃப் சிஸ்டம்மு ரொம்ப வெரி எக்ஸைட்டிங். டை பிரேக்கரே கிடையாது, டை பிரேக் இனிமேல் டைன்ற வார்த்தையே கிடையாது. டைக்கு மூணு பாயிண்ட்லாம், அதுதான் டை பிரேக்கர் ரெண்டு காலில் இருக்குது பார்த்துருங்க. And winner two point, loser zero point, அவ்வளோதான். ஈஸி கால்குலேஷன், கால்குலேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் நீங்கள் நினைக்க சொல்லுங்கள். அது இல்லாமல் நிறைய வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து you Mumba சுனிலோ அண்ட் பாட் பல்தன் புனேரி பல்தன் அஸ்லான் நம்தார் அவங்களாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்டிங்க, அது டிரான்ஸ்லேஷன் வருது. அதே மாதிரி ஆஷு மாலிக்கும் பர்தீக் தையாவையும் ஒரு இன்டர்வியூ எடுத்துருக்காங்க, அந்த டிரான்ஸ்லேஷன். அஜய் தாக்கூர் தனியாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ஹிந்தியில், அதையும் டிரான்ஸ்லேட் பண்ணணும் உங்களுக்கு. அண்ட் அது இல்லாமல் தெலுங்கு டைட்டன்ஸ் தமிழ் தலைவாஸ் ப்ரிவ்யூ இன்னும் நாலஞ்சு நாள் தானே இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு, டுவெண்ட்டி நைன்த்து ரேதர் அடுத்த ஃப்ரைடே. எல்லாமே இப்போத்துலேருந்து க்ளூ ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எது ஃபர்ஸ்ட் வேணும் கேளுங்க, அதை போடுறேன். அந்த நாலு அஞ்சு ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நிறையா இருக்குது. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட், இதை பற்றி நினைக்க இந்த ரூல்ஸை பற்றி நான் சொல்கிறது இல்லாமல் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன். இதுலேயே நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் கரெக்ட் பண்ணுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். பொறுப்பாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.